நீ கத்தி பேசுவ, நீ கத்தியோட பேசுவியா ராஜா? டேய், கத்தி நீ மட்டும் குத்துனா குத்தாது, எவன் குத்துனாலும் குத்தும். அதை புரிஞ்சுக்கணும். என்னமோ நெல்லையில நான் தான் பெரிய டான் வேணா ராஜா, உன்னை போல 1000 பேரை, லட்சக்கணக்கான பேரை பார்த்தவன் தலைவன் மேதகு பிரபாகரன், அவன் பிள்ளைங்க நாங்க. சீமானை போல ஒரு சமரசம் செய்யாத இந்த மண்ணிலே ஒரு அரசியல்வாதியை எங்கேயும் பார்த்திருக்கியா? ஒருத்தனை காட்டுறா பாப்போம் அந்த மண்ணில், ஒருத்தனை காட்டு. எல்லா காசுக்கும் பணத்துக்கும் அப்படியே அடிபணிஞ்சு ஒத்த சீட்டு 2 சீட்டு 3 சீட்டு முட்டி போட்டு அவன் போய் சேர்ந்துடுறான். அப்படி சமரசமே பண்ணாம கொடுக்கின்ற பணத்தை எல்லாம் தூக்கி வாரி போட்டு தான் கொண்ட கொள்கையில உண்மையா நிற்கிற ஒரே தலைவன் எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். நாய ஒரு மாபெரும் தலைவனை, சமரசமே செய்யாத ஒரு தலைவனை ஒரு மேடையிலேயே இந்த மாதிரி வந்து இவ்வளவு கேவலமான பேசுனா இதை பார்த்து உங்க பெரிய முதலமைச்சர் சின்ன முதலமைச்சர் எல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்களா? தெரியலையே எங்களுக்கு. நாங்க பேச விட்டுருவாங்களா? 8 மாசம் ஆட்சியில இந்த ஆட்டம் ஆடுறீங்க. என்ன நீங்க வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த தமிழகத்துல புடுங்கின புடுங்க என்ன? நீ உண்மையிலேயே நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தாக்க என்ன ஏன் கூட ஒரு பேசுற வந்து நான் வரேன், நிலைக்கு வரேன். திமுகவில் நீ எவனாவது இந்த மாதிரி என் அண்ணன் சீமானை தரைக்குறைவாக கேவலமாக பேசுனா செருப்படுத்தி அடிப்பேன், செருப்பால் அடிப்பேன். ஞாபகம் வச்சுக்க. என்ன நீ வழக்கு போடுறாங்க மேல, சீமானை பேச தேவை கிடையாது உங்களுக்கு.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி, சொல்லுங்க தம்பி.
அண்ணா, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி பல விமர்சனங்கள் வர மத்தியில இப்போ ஒரு மேடை பேச்சு வந்து சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. இதுல வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களை வந்து ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நாம் தமிழ் கட்சியை வந்து விமர்சிக்கவே தேவையில்லை தம்பி. ஏன்னா இது மண்ணோடும் மக்களோடும் சேர்ந்த அரசியலை பண்ணுறோம் நம்ம அவரு. ஏன்னா இப்போ சீமானை திட்ட வேண்டும் என்பது தேவையே அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா சீமான் மலையை அள்ளவில்லை, மலையை உடைச்சி விற்கலை, மண்ணள்ளி விற்கலை, ஊழல் பண்ணல, லஞ்சம் வாங்கலை, எந்த அயோக்கியத்தனத்தையும் பண்ணலை. என்ன வீதிக்கு வீதி சாராய கடை திறந்து வச்சுட்டு அந்த காசில் மக்களை சாகடிக்கலை. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு அரசியலை பண்ணுறவர் அங்கே நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான். அவரை போய் ஒரு பிக்காளி பைய, ஒரு லூசு பைய, ஒரு அயோக்கிய பைய, ஒரு மாமா பைய, வாழவே தகுதி இல்லாத ஒரு வாடகை வாய வச்சிருக்க ஒரு நாய், நல்ல பேரை வச்சிருக்கான் பாரு, அயோக்கிய பேர் ராவணன்ற என் தகப்பன் பேரை வச்சுக்கிட்டு அந்த நாய் என்ன சொல்றாங்க தெரியுமா? நெல்லைக்கு வந்தா நீ கத்தி பேசுவ, நீ கத்தியோட பேசுவியா ராஜா? டேய், கத்தி நீ மட்டும் குத்துனா குத்தாது, எவன் குத்துனாலும் குத்தும். அதை புரிஞ்சுக்கணும். என்னமோ நெல்லையில நான் தான் பெரிய டான் வேணா ராஜா, உன்னை போல 1000 பேரை, லட்சக்கணக்கான பேரை பார்த்தவன் தலைவன் மேதகு பிரபாகரன், அவன் பிள்ளைங்க நாங்க. என்ன தேவையில்லாம இது போல பேசி வீணாக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீமானை பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்கடா வந்தது உங்களுக்கு? சொல்லு பார்ப்போம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன உண்மையா தமிழ் தேசியத்தை நீ வைக்க நிற்கிறவர் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். சீமானை போல ஒரு சமரசம் செய்யாத இந்த மண்ணிலே ஒரு அரசியல்வாதியை எங்க நீ பார்த்திருக்கியா?
ஒருத்தனை காட்டுறா பாப்போம் அந்த மண்ணில், ஒருத்தனை காட்டு. எல்லா காசுக்கும் பணத்துக்கும் அப்படியே அடிபணிஞ்சு ஒத்த சீட்டு 2 சீட்டு 3 சீட்டு முட்டி போட்டு அவன் போய் சேர்ந்துடுறான். அப்படி சமரசமே பண்ணாம கொடுக்கின்ற பணத்தை எல்லாம் தூக்கி வாரி போட்டு தான் கொண்ட கொள்கையில உண்மையா நிற்கிற ஒரே தலைவன் எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் நாய. அதை புரிஞ்சுக்கோ. நீ என்ன சொல்ற? சீமானுக்கு மனைவி அயோக்கிய நாய. வெக்கம் இருக்கா, சூடு இருக்கா, சொரம் இருக்கா? சோறு சாப்பிடுறியா இல்ல ஏதாவது சாப்பிடுறியா? அறிவு இருக்கா முதல்ல உனக்கு? நாம் ஒரு மேடையில என்ன பேசுறேன்னு தெரியாம நீ பேசுற. நீ நல்ல அப்பா வந்திருப்பியா? உன் பிறப்ப தப்புடா. முதல்ல பேரை மாத்து. அது என் தாத்தன் பேரா ராவணங்கிற பேரு. அயோக்கிய பேல என்ன பேசிருக்க? கருத்திலா பேசுறா. சீமான் வைக்கிற கருத்தை பேசு, உனக்கு முழு அதிகாரம் இருக்கு. என்ன அவர் தனி மனிதன் எப்படி போவ? அவர் மனைவி எப்படி பேசுறீன்னு, அவர் குழந்தை எப்படி பேசுறீன்னு நடிக்க சொல்லவா? செஞ்சு விட்டு போயிடுவான், ஞாபகம் வச்சுக்க. கருணாநிதி சொல்லவா? எத்தனை பொண்டாட்டி யாரு பண்ண ஆயிடுச்சு வந்தாரு சொல்லவா? செத்து போயிருவீங்க. மிரட்டி பாக்குறீங்க. யாரை மிரட்டுற? சீமானையா? பிரபாகரன் தம்பிடா சீமான், அதை புரிஞ்சுக்கோ. என்ன எம்ஜிஆரை பார்த்து கருணாநிதியை பார்த்து அரசு பண்ண வந்த ஆள் நான் கிடையாது. மேதகு பிரபாகரன் தலைவனை பார்த்து பண்ண வந்த நாங்கள் பிள்ளைங்க நாங்க. நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க நெல்லையில நீ அவ்வளோ பிரப்பாட்டாங்க ராஜா. என்ன சொன்ன? நீ வந்துட்டு வந்துட்டு போக முடியாது. டேய் வேணாம்டா, உன்ன மாரி வாடகை வாய லூசு பயல கிறுக்கனை என்ன காசுக்கு மாடிச்ச கம்மநாட்டியா நாங்கள் லட்சம் பேரை பார்த்துட்டோம்டா. நீ காசுக்கு மாடிற கம்மநாட்டி பையனு. என்ன உன் வயசு பேசு. என்ன நீ வந்து சொல்ற சீமானை பற்றி? சீமானை பேச வேண்டிய தேவை உங்க என்ன வருது சொல்லு பார்ப்போம். எதுக்காக பேசுற? சரி, இன்னொன்னு, இப்படியெல்லாம் நீ பேசுறிய, இதையெல்லாம் உங்களை முதல்ல பார்த்து ரசிக்கிறாரா? சந்தேகமா இருக்க. இதே பேச்சு நாங்க பேசி விட்டுருவாரா? ஒரு தலைவனை, ஒரு மாபெரும் தலைவனை, சமரசமே செய்யாத ஒரு தலைவனை ஒரு மேடையிலேயே இந்த மாதிரி வந்து இவ்வளவு கேவலமான பேசுனா இதை பார்த்து உங்க பெரிய முதலமைச்சர் சின்ன முதலமைச்சர்லாம் பார்த்து ரசிக்கிறாங்களா? தெரியலையே எங்களுக்கு. நாங்க பேச விட்டுருவாங்களா? விட்டுருவாங்களா? அப்ப உங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? என்ன அதிகாரம், என்ன ஆட்சி? ராஜா நான் சொல்றதுதான், இந்த அதிகாரம் இன்னும் 8 மாசம் தான் உங்களுக்கு, புரிஞ்சுக்கோ. நிலையானது கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். 8 மாசம் ஆட்சியில் இந்த ஆட்டம் ஆடுறீங்க. என்ன நீங்க வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த தமிழகத்துல புடுங்கின புடுங்க என்ன? ஒரு புடுங்கு கிடையாது ராஜா. எதை புடுங்கிருக்கீங்க? ஒண்ணு கிடையாது. சாராயம் விட்டு இந்த மக்களை சாவடிச்சது தவிர என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு யோக்கியத்துல காரி துப்புறான் அவன். என்ன இந்த மழை அடிக்குது, வெள்ளம் வந்துருச்சு, தண்ணி போக வழி இல்லை, 4000 கோடி தெரியலட்டீங்க.
எல்லாம் மக்கள் பாட்டு தான் இருக்கிறாங்க. அதால இந்த வாடகை வாயை வச்சுக்கிட்டு கத்துற கம்மநாட்டிங்க அமைதியா இருக்கணும். நாங்க seeman பிள்ளைங்க, புரட்சியாளனுங்க. என்ன நாங்க ஒரு பக்கமா போறோம்டா அது விட்டுறணும். என்ன இந்த அங்க ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரிய மனிதர். என்ன அவர் என்ன சொல்றாரு? நாம் தமிழர் கட்சி இனவாதம் பேசுதான். அவர் ஒரு ஆராய்ச்சியாளர். என்ன எதுக்காக இதெல்லாம் பார்த்து ரசிக்கிறார் சிஎம்? ஐயா சிஎம் அவர்களே, கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. நீங்க பேசுறதை விட டபுளா பேசுவோம். என்ன உங்ககிட்ட காசு வாங்கிட்டு கூறுவேன். இங்கெல்லாம் இயல்பாவே இந்த மண்ணின் பிள்ளைங்க நாங்க. என்ன நாங்க பேசுனா தாங்க மாட்டீங்க தலைவா, நீங்க அச்சுறுத்துவீங்க வழக்கு போடுவோம்னு. அதுக்கு பயந்த பிள்ளைங்க நாங்க இல்லை. நல்லா பதிவு பண்றேன், புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க அச்சுறுத்துவீங்க, நான் வழக்கு போட்டுருவேன், வழக்கு போட்டுருவேன், வழக்கு போட்டுருவேன். என்ன இந்த அதிகாரத்து முறை எவ்வளவு நாளைக்கு அடங்கிடுங்க. நான் எச்சரிக்கையா சொல்றேன். நாங்க பேச ஆரம்பிச்சோம் அப்புறம் உங்க ஃபேமிலி அது இது மொத்த குடும்பத்தையும் இழுத்து விட்டோம்னா ரொம்ப கேவலமா போயிடும். என்ன உங்க வாடகை வாய ஐயா முதலமைச்சர் அவர்களே அடக்கி வைக்க சொல்லுங்க. seeman தம்பிக்கு பேச ஆரம்பிச்சா தாங்க மாட்டீங்க. அதை நான் அழகா பதிவு பண்றேன். அப்புறம் என்ன சொன்னாரு அவரு? அந்த பிக்காளி பையன் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக கருணாநிதி. ஐயோ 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 டே காமெடி. என் 1.75 லட்சம் பார்த்தா கொன்னு கூச்சி பதவிக்கு நின்னவன்டா உங்க சிஎம். ஏன் மறந்து போற? ஏன் பேச்சை மாத்தி பேசுற? உண்ணாவிரதம் பண்ற பாத்தீங்களா? அன்னைக்கே ஊடகம் கார் துப்புனதை பாத்தீங்களா? எதுக்கு தேவையில்லாம பேச வைக்கிறீங்களா? ஏன் பேச வைக்கிற? அவர் கருணாநிதி வந்து ஆட்சி 1.75 லட்சம் பேரை சாக கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்து வர்றாங்க சிஎம், அன்றைய சிஎம். அதை புரிஞ்சுக்கோ. வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் ரத்த சகதியில் கத்தி கதறும் போது உங்க சிஎம் போய் டெல்லியில பதவிக்கு முட்டி போட்டுனார். மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? நீ சொல், பேச பார்ப்போம். நீ உண்மையிலேயே நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தாக்க என்ன ஏன் கூட ஒரு பேசுற வந்து நான் வரேன், நிலைக்கு வரேன். என் கூட உட்காந்து கருத்தியெல்லாம் பேசணும். எங்க உங்களுக்கு கருத்தே இல்லையே, எதை பேச போறீங்க? உங்களுக்கு கருத்து இருந்தா பேசுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் லஞ்சம், திருட்டு, ஊழல், எவன் கூட சேர்த்துக்கிறது, என்ன எத்தாரும் உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? அதெல்லாம் தெரிஞ்சுக்காம கேட்டு முண்டமே ஒரு வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுறா. என்ன உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும் பேசுற அரசியல்ல? எவ்வளவு கொடுத்துருப்பான் நீ கத்துறதுக்கு மேடையில்? 500 ரூபா. நாங்கெல்லாம் இந்த மண்ணின் பிள்ளைகள்டா, புரட்சிக்காரர் seeman தம்பிகள். என்ன அரிசிக்கும் பருப்புக்கும் அண்டாவுக்கும் குண்டாவுக்கும் கோட்டர் பிரியாணி, கோழி பிரியாணிக்கும் கோட்டருக்கும் போற பிள்ளைங்க நாங்கள் இல்லை. இந்த மண்ணை மீட்க வந்த புரட்சியாளர் நாங்கெல்லாம். என்ன seeman தம்பிகள்ரா, அதை புரிஞ்சுக்கோ. நீ போடுற மேடையில் நீ ஒரு சத்தம் போட்டா பயந்து போயிடுவோமா?
வேணா தலைவா, என்ன அப்படியே அடங்கணும். நீ ரொம்ப ரொம்ப பேசுன இது போன்ற திமுகவில் நீ எவனாவது இந்த மாதிரி என் அண்ணன் சீமானை தரைக்குறவாக கேவலமாக பேசுனா செருப்படுத்தி அடிப்பேன், செருப்பால் அடிப்பேன், ஞாபகம் வச்சுக்க. என்ன நீ வழக்கு போடுற என் மேல? சீமானை பேச தேவை கிடையாது உங்களுக்கு. seeman என்ன செய்தார்? அமைச்சரா இருந்தாரா? மந்திரியா இருந்தாரா? 5 வருஷம் மண்ணை ஆண்டாரா? என்னடா செஞ்சாரு? இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையா நேர்ச்சி நிக்கிறாரா? அது தப்பா? அதுதான் உங்களுக்கு இந்த ஆசை நீங்களே பிடிச்சுக்கணும். இந்த மண்ணை ஒரு தூய தமிழம் வந்துடக்கூடாது, அதானே உங்களுக்கு, அதானே பிரச்சனை உங்களுக்கு. ராஜா, தலைகீழ் மாற்றம், காலம் மாறுது, வா விளையாட 26ல. நீ உண்மையிலேயே நீ கொண்ட கட்சி திமுக என்ற ஒரு திருட்டு திராவிட கட்சி சரியான அரசியல் கட்சியா இருந்தா 26ல கூட்டணி நின்றா, ஒரு கூட்டணி வேண்டாம், ஒரு பக்கம் தனியா நிற்குது நாம் தமிழர் கட்சி நிற்குது, ஒரு பக்கம் திமுக நிக்கட்டும்டா. அப்படி நின்று வென்று பார்ப்போம் இந்த மண்ணில். முடியுமா? முடியாதுல்ல. பொத்துக்கிட்டு போகணும். என்ன ஒரு தூய அரசியலை ஒரு தலைவன் முன்னெடுக்கணும்னு சொன்னாக்க அதை ஏற்றுட்டு போகணும். திராணி இல்லை, தெம்பு இல்லை, 30 கூட்டணி வெக்கமா இல்லை? வென்று விட்டோம், புடுங்கி விட்டோம்னு அயோக்கிய நாய இனி எங்காவது ஒண்ணு பார்த்தோன்னு வச்சுக்க கார் துப்பி விட்டுறவன. சொல்லுங்க தம்பி.
தொடர்ச்சியா இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சி மேல விமர்சனங்கள் மட்டுமே வச்சுட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி செய்யற களப்பணிகள் எதுவுமே வெளியில கொண்டு வர மாட்டிருக்காங்க. இது யார் மாதிரியான குற்றங்கள்? அதாவது நாம் தமிழர் கட்சி வெளியே கொண்டு வர மாட்டேங்குதா, இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து உள்ள அடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல தம்பி, இங்க எதிர்கட்சி இல்லை தம்பி. தமிழகத்திலே வந்து எதிர்கட்சி கிடையாது. பிஜேபி கேள்வி கேட்கும், ஆனால் பிஜேபி காடிலே போய் திமுக படுத்து கிடக்கிறது. ஆகவே பிஜேபியும் கேள்வி கேட்காது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன தேவை இருக்கிறது, என்ன அக்கிரமம் நடக்குது, என்ன அநியாயம் நடக்குது சொல்லிட்டு யாரு கேட்பா? எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்பாரா? அப்படியே கேட்டாலும் அப்பா விட்டுருவாரா? அவர் கேட்க விட்டுருவாரா? அப்பா விட்டுருவாரா? விட மாட்டார். இந்த மண்ணிலே நடக்கிற திமுக செய்யும் அனைத்து அராஜகத்தையும் என்ன அடியோடு வேறறுத்து பிடுங்கி வீச வந்தவன் என் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவர் கேள்விக்கு இந்த இருக்காங்கல்ல பதில் சொல்ல முடியாது. ஆகவே தான் என்ன பண்றாங்கன்னா அவதுரை பேசுவது, தனி மனித வாழ்க்கையில் சொல்லுவது. என்ன சீமானுக்கும் நடிகைக்கும் உள்ள கருத்தை நீ பேசுகிறாயே அயோக்கிய ராவணா, நான் உன்னை பார்த்து கேட்கிறேன், திமுகவில் எந்தெந்த மந்திரிக்கு எங்கெங்க லிங்க்னு சொல்லவா? காரி மக்கள் துப்பி விட்டுறாங்கடா, பாத்தீங்கடா? உங்க அமைச்சர் இப்போ விழுப்புரம் போற சேத்தலி அடி தோத்துறான்டா, சேத்தலி தோத்துறான்டா. இதான்டா புரட்சி, இதுதான், இதை புரிஞ்சுக்கோ. அப்படி ஒரு அமைச்சர் மேலேயே மக்கள் வந்து சேற்றள்ளி வீசி அடிச்சு துரத்தும் போது உங்களை துரத்த காலம் ரொம்ப நாள் இல்ல, வெறும் 8 மாசம் தான் இருக்கு 26ல. பார்த்துக்கிடுங்க, இதே மக்கள் உங்களை அடிச்சு ஓட விடுவாங்க, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க.
இல்ல, அதாவது ஆளுங்கட்சியில இல்லாத, நீங்க சொன்ன மாதிரி ஆளுங்கட்சியில இல்லாத எந்த மந்திரி பதவிகளும் இல்லாத ஒரு கட்சியை இந்த அளவுக்கு விமர்சிக்கிறதுக்கான உள்நோக்கம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பயம், சீமான்னா பயம். என்ன அந்த லூசு பையன் கேட்டான ஒரு கேள்வி, ரஜினிகாந்த் ஏன் சந்திச்சார் ரஜினிகாந்த்? டேய், ரஜினி என்ன பிரதமரா? அவரு வந்து சினிமா சூப்பர் ஸ்டார். எனது அண்ணன் செந்தமிழன் seeman வந்து அரசியல் சூப்பர் ஸ்டார், சமரசம் இல்லாத கள போராளி, ஒரே தலைவன் அண்ணன் செந்தமிழன் seeman. என்ன அவரும் சினிமாக்காரர், எங்க அண்ணனும் சினிமாக்காரர். பேச ஆயிரம் இருக்கு, உனக்கு ஏன்டா கொதிக்குது சொல்லு பார்ப்போம். நீ இங்கேருந்து விட அமித்ஷா பாத்திய கேட்டமா? ஏன் அதானி வந்தாரப்பா உங்க வீட்டுக்கு? சித்தரஞ்சன் சாலைக்கு வந்தாரப்பா, அதை கேட்டோமா? ஏதோ பண்ணி நாசம் பண்ணிட்டு அடிக்க விடுறீங்க, செஞ்சு விட்டு போங்க. 8 மாதம் இருக்கு. இந்த சனியனை பூரா மக்கள் துரத்தி அடிக்கிற காலம் வெகு தூரம் இல்லை, அது வெட்டி அடிச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு தூய ஒரு அரசியல் நாங்கள் படைக்க 26ல் படைக்க போகிறோம். உங்களுக்கு உண்மையிலேயே நெஞ்சில திராணி இருந்தாக்க என்ன 26ல் தனிச்சு போட்டு போடுங்க, பார்த்துடுவோம்.
நன்றி அண்ணா.
மகிழ்ச்சி.